கண்ணே பாப்பா எழுந்திரு, காலை கடனை முடித்திடு. பட்டு பாப்பா வா வா, பல்லை நீயும் தேய்த்திடு. குட்டி பாப்பா வா வா, குளிக்க நீயும் சென்றிடு. சீருடையை அணிந்து நீ தலை சீவி பொட்டும் வைத்திடு. காலை உணவை உண்டிடு, காலணியை மாட்டிடு. பையை தோளில் மாட்டியே பள்ளிக்கூடம் சென்றிடு. மாலை வீடு வந்ததும் மகிழ்வுடனே ஆடிடு. சந்தி நேரம் ஆனதும் சாமியை வணங்கிடு. பாங்காய் பாடம் படித்து நீ வீட்டு பாடத்தையும் முடித்திடு. இரவு உணவை உண்டிடு, இனிதாய் நீயும் உறங்கிடு. சப்பாத்தி அம்மா சப்பாத்தி, சப்பாத்தி அம்மா சப்பாத்தி, சப்பாத்தி அம்மா சப்பாத்தி, அம்மா செய்த சப்பாத்தி, கோதுமாவும் தண்ணி கலந்து பிசைஞ்சு செய்த சப்பாத்தி, வட்ட வட்டமாக இட்டு வாட்டி எடுத்த சப்பாத்தி, எண்ணெய் கூட சேர்க்காம செய்த ஃபுல்கா சப்பாத்தி, உருளைக்கிழங்கு சன்னாவோட தக்காளி டால் செய்த சப்பாத்தி. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு நாலு, பாப்பாவுக்கு ரெண்டு, ஆக மொத்தம் பத்து.